ஒளியிலிருந்து ஆதியும் அந்தமும் இல்லாத மகாதேவன் சிவன் தோன்றினார். அவர் தியானத்தில் அமர்ந்த போது காலம், ஆகாசம், பூமி அனைத்தும் உருவானது. சிவன் என்றால் அழிப்பவன் அல்ல, மறுபிறப்புக்கு வழி செய்பவன். எபிசோடு இரண்டுல பிரம்மா விஷ்ணு அகங்காரம். ஒரு நாள் நான் தான் உலகத்தை படைத்தவன் என்று பிரம்மா கூறினார். நான் தான் உலகை காக்கும் தெய்வம் என்று விஷ்ணு கூறினார். அவர்களின் அகங்காரத்தை அகற்ற சிவன் அனந்த ஜோதி லிங்கமாக தோன்றினார். என் தொடக்கத்தையும் முடிவையும் கண்டுபிடியுங்கள் என்றார். எபிசோடு மூன்றுல லிங்கோத்பவம். விஷ்ணு பன்றியாக கீழே சென்றார். பிரம்மா அன்னமாக மேலே பறந்தார். ஆனால் இருவராலும் முடிவை காண முடியவில்லை. பிரம்மா பொய் சொன்னார். சிவன் கோபமடைந்து பூஜை பெறாத தெய்வமாகுவாய் என்று சாபமிட்டார். உண்மை அகங்காரத்தை வெல்லும் என்ற பாடம் பிறந்தது. எபிசோடு நான்குல சதிதேவி தியாகம். சிவன் தன் சக்தியான சதிதேவியை மணந்தார். அவள் தந்தை தக்ஷன் சிவனை அவமதித்தான். யாகத்தில் சிவனை இகழ்ந்ததை தாங்க முடியாமல் சதிதேவி தீயில் குதித்து தியாகம் செய்தாள். சிவன் துக்கத்தில் உலகையே நடுங்க வைத்தார். எபிசோடு ஐந்துல வீரபத்ரன் அவதாரம். சிவன் தன் ஜடையில் இருந்து வீரபத்ரனை உருவாக்கினார். தக்ஷ யாகம் அழிக்கப்பட்டது. தக்ஷனின் தலை துண்டிக்கப்பட்டது. பின்னர் கருணையால் ஆட்டுத்தலை வைத்து உயிரளித்தார் சிவன். சிவன் கோபத்திலும் கருணை உள்ளவன். எபிசோடு ஆறுல பார்வதி பிறப்பு. சதிதேவி மீண்டும் இமவான் மன்னரின் மகளாக பார்வதியாக பிறந்தாள். சிவனை அடைய கடுமையான தவம் செய்தாள். அவளின் பொறுமை, பக்தி சிவனின் இதயத்தை உருக்கியது. எபிசோடு ஏழுல மன்மதன் எரிப்பு. தேவர்களின் வேண்டுகோளால் மன்மதன் சிவனை அன்பால் விழிப்பித்தான். தியானம் கலைந்த சிவன் மூன்றாம் கண் திறந்து மன்மதனை எரித்தார். பின்னர் அன்பு அழியாது என்று அவன் நினைவாக உயிர் கொடுத்தார். எபிசோடு எட்டுல சிவன் பார்வதி திருமணம். கைலாசத்தில் நடந்த தெய்வீக திருமணம். தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் அனைவரும் ஆசீர்வதித்தனர். அர்த்தநாரீஸ்வரராக சிவன் சக்தி ஒன்றாகினர். எபிசோடு ஒன்பதுல பிள்ளையார் பிறப்பு. பார்வதி மண்ணால் விநாயகரை உருவாக்கினாள். சிவன் அறியாமல் அவரின் தலை துண்டிக்கப்பட்டது. பின்னர் யானை தலை வைத்து கணபதி உருவானார். முதலில் வணங்கப்படும் கடவுளானார். எபிசோடு பத்துல கந்தன் பிறப்பு அண்ட் தர்ம வெற்றி. சூரபத்மனை அழிக்க முருகன் பிறந்தார். வேல் கொண்டு அதர்மத்தை அழித்தார். சிவன் சொன்னார், தர்மம் என்றும் வெல்லும். முடிவு செய்தி: சிவன் கதை என்பது அகங்காரம், துறவு, கருணை, தர்மம் என்ற வாழ்க்கை பாடம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இப்போது சிவன் கதை எபிசோடு பதினொன்று முதல் இருபது வரை தொடர்கதை சொல்கிறேன். எபிசோட் பதினொன்று கார்த்திகேயன் வீரப்பாடம். முருகனின் சக்தி வெளிப்பட்டு அடிமை நரகங்களை சுதந்திரப்படுத்தினார். காலத்துக்கும் பூமிக்கும் சமநிலை திரும்பியது. தேவர்கள் பாடி சிவனை பாராட்டினர். எபிசோட் பன்னிரண்டு சிவன் ஜடாயுதம். சிவன் தனது ஜடையிலிருந்து அசுரங்களை அழிக்கும் ஆயுதம் உருவாக்கினார். அசுரர்கள் பயந்து நெருங்க முடியாமல் விலகினர். இது நீதி என்றும் வெல்லும் என்ற பாடத்தை சொல்லியது. எபிசோட் பதிமூன்று நந்தி காளி தோற்றம். சிவன் நந்தியை சிவனை பாதுகாப்பாளர் ஆக்கினார். காளி கோபத்தில் பாவங்களை அழிக்க தோன்றினாள். நல்லதை காப்பதும் தீயதை அழிப்பதும் தேவர்களின் பாடம். எபிசோட் பதினான்கு சிவன் திருவிழா. கைலாசத்தில் பிரம்மாண்ட திருவிழா நடந்தது. தேவர்கள், கந்தர்வர்கள், முனிவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
भावना हुल बजाते हैं। न्याय समकर काटने सेब किस्से मीक्स रैप बजाते क्यों सब की उनके छप्पन देते हैं।
சிவன் பரிபூரண ஆனந்தத்தில் திளைத்தார். பக்தி, ஒருமை, ஆனந்தம் பாடம் பிறந்தது. எபிசோட் பதினைந்து அஷ்டமூர்த்திகள். சிவன் தன்னை அஷ்டமூர்த்திகளாக எட்டு வடிவங்கள் வெளிப்படுத்தினார். மக்கள் ஒவ்வொரு தேவதாவையும் வணங்கி உலகில் நியாயம், கருணை, சக்தி பரவியது. எபிசோட் பதினாறு சம்பந்தங்கள் கதை பாடம். பார்வதி, முருகன், விநாயகர், சிவன் அனைவரும் குடும்பம், தெய்வீக உறவு வலுப்படுத்தினர். பிறந்தவர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் வாழ்வு மற்றும் நம்பிக்கை சேர்க்கப்பட்டது. எபிசோட் பதினேழு பாண்டவர்களுடன் சந்திப்பு. பாண்டவர்கள் யாகத்தில் தவம் செய்தபோது சிவன் அவர்கள் மீது தனது ஆசீர்வாதங்களை வழங்கினார். தெரிவும் நம்பிக்கையும் வீரமும் என்ற பாடம் பிறந்தது. எபிசோட் பதினெட்டு ஸ்ரீ நந்தீஸ்வரம் பயணம். சிவன் நந்தியை வழிகாட்டியாய் கொண்டு பூமியின் நன்மைக்காக சுற்றுலாவை மேற்கொண்டார். பொருளாதாரம், விவசாயம், பக்தி எல்லாம் சமநிலையை அடைந்தது. எபிசோட் பத்தொன்பது திவ்ய தோஷங்கள் அழிப்பு. தெய்வீக சக்தி கொண்டு சிவன் பூமியில் ஏற்பட்ட தீ, அசுர சக்திகள் அனைத்தையும் அழித்தார். மனிதர்கள் சாந்தி, நியாயம் கிட்டியது. எபிசோட் இருபது பிரம்மாண்டம் சக்தி ஒற்றுமை. சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் அனைவரும் ஒற்றுமையில் பிரம்மாண்டமாக தோன்றினர். உலகம் தெய்வீக ஒளியால் பரவியது. நியாயம், தர்மம், சக்தி, பக்தி என்ற வாழ்வியல் பாடம் உலகத்திற்கு வலியுறுத்தப்பட்டது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம சேனல்ல டெய்லி ஒரு சிவன் கதை ஸ்டோரி தொடரும். மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சிவன் கதை எபிசோடு இருபத்தொன்று முதல் முப்பது வரை தொடர்கதை த சொல்ல போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிவன் சந்திரனை தன் தலை மீது வைத்தார். அவர் ஒளி பூமிக்கு பரவ பக்தர்களை காப்பாற்றினார். அன்பும் கருணையும் அனைத்தையும் வெல்லும் என்ற பாடம் பிறந்தது. எபிசோட் இருபத்தி இரண்டு திரிலிங்க தெய்வீகம். சிவன் ஒரு பெரிய லிங்கமாக மாறி பூமி முழுவதையும் ஆனந்த ஒளியால் நிரப்பினார். அசுரர்கள் பயந்து விலகினர். எபிசோட் இருபத்தி மூன்று பார்வதி லட்சணங்கள். பார்வதி தனது பக்தி, தன்மை மற்றும் பொறுமை மூலம் சிவனின் இதயத்தில் பெரும் சக்தியாக உள்ளார். பக்தி வெல்லும் பாடம் பிறந்தது. எபிசோட் இருபத்தி நான்கு முருகன் கற்றல். முருகன் தனது வேல் கொண்டு நன்மை, வீரமும் கற்றார். சிறியவர்கள், மனிதர்கள் அனைவருக்கும் வீரம் மற்றும் அறிவு கொடுத்தார். எபிசோட் இருபத்தைந்து விநாயகர் அன்பு. விநாயகர் தனது பக்தர்களை அறிவும் அன்பும் கொண்டு வழிநடத்தினார். எல்லா பாவங்களையும் ஒழித்து நன்மை பரப்பினார். எபிசோட் இருபத்தாறு நந்தி பாதுகாப்பு. நந்தி சிவனை பாதுகாத்து அசுர சக்திகளை ஒழித்தார். சக்தி உண்மை நண்பரை காக்கும் பாடம் பிறந்தது. எபிசோட் இருபத்தேழு காளி கோபம். காளி தீய சக்திகளை அழித்து பூமியில் சமநிலை கொண்டு வந்தார். மனிதர்களுக்கு நியாயம் மற்றும் பாதுகாப்பு கிடைத்தது. எபிசோட் இருபத்தெட்டு சிவன் யோகம். சிவன் தீய சக்திகளை ஒழித்து பார்வதி, முருகன், விநாயகருடன் யோகத்தில் அமர்ந்தார். உலகம் ஆனந்தத்தில் திளைத்தது. எபிசோட் இருபத்தொன்பது தெய்வீக பார்வை. தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் அனைத்தும் சிவனை பார்த்து வணங்கி அவரது கருணை மற்றும் சக்தியை உணர்ந்தனர். தெய்வீக ஒளி அனைத்தையும் வெல்லும் பாடம் பிறந்தது. எபிசோட் முப்பது பிரபஞ்ச சக்தி. சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் அனைவரும் பிரபஞ்சத்தை தன் ஒளியால் நிரப்பினர். நியாயம், தர்மம், பக்தி, சக்தி அனைத்தும் உலகத்தில் பரவியது. சிவன் கதை முழுமை அடைந்தது. நெக்ஸ்ட் வீடியோ சிவன் கதை எபிசோடு முப்பத்தொன்று முதல் நாற்பது வரை தொடரும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.